ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல இந்த மாதிரி நெய் வாங்கிட்டு அந்த குட்டி குட்டி டப்பா பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும்.
டைம்ல இந்த மாதிரி ரசத்துக்கான புளி, சாம்பாருக்கான புளிலாம் வந்து நம்ம எடுத்து நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ற புளி இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம்.
அந்த மாதிரி தான்
இந்த மாதிரி வந்து
இந்த ஜாமான் கூட வந்து இந்த செவுத்தை ஒட்டி இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா நான் வந்து ஜாமான் இவ்வளவு தூரம் வரைக்கும் நான் வைக்கலாம். நான் வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த செவுத்து ஓரத்துல வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஜாமான்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதுக்குள்ளே வந்து நம்ம ஏலக்காய் வந்து நம்ம முழுசாக போடாமல் இந்த மாதிரி ஏலக்காவை நல்லா உடச்சிட்டு அந்த வாசனை நல்லா இறங்குற மாதிரி விளக்கு திரி, இந்த மாதிரி குங்குமம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் வந்து எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
பாத்தீங்கன்னா போட்டுக்கலாம். இல்லைன்னா
அது அது ஒரு தனி டப்பால இருந்தால் அப்பப்போ
அடுத்த டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே காலையில எந்திரிச்ச உடனே நம்ம போற இடம்னு பாத்தீங்கன்னா பாத்ரூம் தான். அந்த பாத்ரூம் எப்பவுமே காலையில நம்ம போய் பாக்குறப்பவே வந்து
குளிக்கிறதுக்கு வந்து நம்ம சோப்பு வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த கவரை வந்து எடுத்துட்டு அதை நம்ம அப்படியே தூக்கி போடாமல் அந்த கவரை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து
Hi friends, welcome to Ashwinbharathi vlog. இன்னைக்கு vlog வந்து ஒரு tips vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம டெய்லியுமே செய்யற வேலையை நம்ம எப்படி கொஞ்சம் சுலபமா ஈஸியா செய்யலாம் அப்படின்னு தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல இந்த மாதிரி நெய் வாங்கிட்டு அந்த குட்டி குட்டி டப்பா பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். அந்த மாதிரி தான் என்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற டப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தூக்கி போடாம ஒரு சில பொருள்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எந்த மாதிரின்னு சொல்லிட்டு யூஸ் பண்றேன். நான் வந்து இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அந்த டப்பா மூடியில இதை நம்ம அப்படியே வந்து போட முடியாது. இந்த மாதிரி ஊசி இருந்தாலும் போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கம்பி இல்லை அந்த கோணி ஊசி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம ஓட்டை போட்டு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம போட முடியாது, கொஞ்சம் அடுப்புல வந்து சூடு பண்ணி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி நல்லா ஒரு ஹோல்ஸ் எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. உங்களுக்கு இதை விட பெருசா வேணாலும் போட்டுக்கலாம், சின்னதா வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த சைஸுக்கு வந்து போட்டிருக்கேன். இப்போ இதுல வந்து இந்த மாதிரி கோதுமாவை இந்த டப்பாக்குள்ள நான் வந்து ஒரு அரை டப்பா போல போட்டு வச்சிருக்கேன். நம்ம சப்பாத்தி மாவு நம்ம பிசைறப்ப பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து நம்ம மாவை எடுத்து இப்படி அள்ளி அள்ளி போட்டு நம்ம வந்து உருட்ட வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரி உருட்டாம இந்த மாதிரி டப்பால வந்து நம்ம எப்ப நம்ம சப்பாத்தி உருட்டுறோமோ அப்பெல்லாம் வந்து நம்ம இது மேல இந்த மாதிரி கொட்டி கொட்டி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கு மாவு தேய்க்கிறப்ப இதுல இருந்து கொஞ்சம் மாவு கொஞ்சம் பெருசா ஹோல்ஸ் போறதுனால போட்டுக்கலாம். இப்போ சப்பாத்தி உருட்டுறதுக்கு இந்த மாதிரி நம்ம மாவு டப்பாவில் கொட்டிட்டு அதுக்கு மேல வச்சு நம்ம சப்பாத்தி உருட்டிக்கலாம். நம்ம எப்ப தேவையோ சப்பாத்தி உருட்டுறதுக்கு அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி டப்பா இருக்கிற மாவு வந்து கொட்டிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம சால்ட் உப்பு இந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சப்பாத்தி மாவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி இதை கையில ஒட்டுது பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒட்டி ஒட்டி இந்த கல்லுலையும் பாத்தீங்கன்னா ஒட்டி நம்ம உருட்டுறப்பையும் ஒட்டி ஒட்டி வரும். அந்த மாதிரி ஒட்டி வராம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கோதுமை மாவு சேர்க்காம கோதுமை மாவு நம்ம மைதா மாவு இந்த மாதிரிதான் சேர்த்து வந்து மாவு உருட்டுவோம். அந்த மாதிரி உருட்டாம இது உருட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோள மாவை எடுத்து அது மேல கொஞ்சமா வந்து மேல தெளிச்சுட்டு நம்ம உருட்டுனா அந்த மாவு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. நான் கை ஃபர்ஸ்ட் ஓட்டுறப்ப பாத்தீங்கன்னா நல்லா ஒட்டி ஒட்டி வந்தது. இப்ப இந்த சோள மாவு சேர்க்கிறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. நம்ம எவ்வளவு மெலிசா வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசா நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி சப்பாத்தி மாவு வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு இந்த மாதிரி சோள மாவு வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பராக வரும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம மெலிசா உருட்டுறதுனாலும் நம்ம மெலிசா உருட்டிக்கலாம். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து kitchen ல, வெளியில எங்கன்னா ஹாலில் இந்த மாதிரி கொசுவத்தி ஏற்றி வைக்கிறதுக்கு, இல்லைன்னா வத்திலாம் நம்ம ஏற்றி வைப்போம். அதுக்கு வந்து நம்ம ஸ்டாண்ட் அடிக்கடி தேட வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஹோல்ஸ் போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த டப்பாவில் நான் வந்து இன்னொரு டப்பாவில் வந்து ஹோல்ஸ் போடல, ஏற்கனவே வந்து போட்ட ஹோல்ஸ்ல தான் வந்து உங்ககிட்ட சொருகி காமிக்கிறேன். இந்த மாதிரி போட்ட ஹோல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வத்தி சொருவி வச்சுட்டா இந்த மாதிரி நம்ம எங்கன்னா நம்ம ஒரு மரத்து மேல வச்சிருவோம், நம்ம வாசக்கால் மேல இந்த மாதிரிலாம் வச்சிருவோம் சொருகி. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எரிஞ்சிட்டே போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி டப்பா வேஸ்ட் டப்பாவில இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டு வச்சுட்டு நம்ம kitchen ல கொசு வத்தியா இருக்கட்டும், நார்மல் வத்தி வாசனைக்காக ஏத்தி வைப்போம் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து ஏத்தி வச்சுக்கலாம். நம்ம பயப்படவும் தேவையில்லை. அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம். அதனால இந்த மாதிரி டப்பால வந்து தூக்கி போடாம இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்த டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம டெய்லியுமே வந்து புளி வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி புளி வந்து யூஸ் பண்றப்ப பாத்தீங்கன்னா நம்ம வருஷத்துக்கான புளி தான் நம்ம எப்பவுமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி புளியை நம்ம எடுத்து வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, நல்லா அழுத்தி வந்து எடுக்கவே முடியாத அளவுக்கு தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். எப்படி பாத்தீங்கன்னா நான் வந்து நல்லா அழுத்தி அழுத்தி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி எடுக்கவே முடியாது, இந்த மாதிரி தான் அழுத்தி வச்சிருப்பேன். ஒரு ஒரு டைமும் வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து லஞ்ச் எல்லாம் செய்வோம். அந்த மாதிரி செய்யறப்ப பாத்தீங்கன்னா அந்த புளியை வந்து நம்ம அது கூட சண்டை போட்டு எடுக்க வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரி எடுக்காம கொஞ்சம் ஃப்ரீ டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாம்பாருக்கு எந்த அளவு நம்ம புளி எடுப்போம் நம்மளுக்கே தெரியும் இல்லையா, அந்த மாதிரி சாம்பாருக்கு எந்த அளவுக்கு புளி, ரசத்துக்கு எந்த அளவுக்கு புளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உருட்டி உருட்டி இந்த மாதிரி நம்ம எப்படி டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா புளி. அதுல வந்து நான் வந்து சாம்பாருக்கு வந்து இந்த அளவுக்கு புளி எடுப்பேன், ரசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு புளி எடுப்பேன். இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீயா இருக்க டைம்ல இந்த மாதிரி ரசத்துக்கான புளி, சாம்பாருக்கான புளிலாம் வந்து நம்ம எடுத்து நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ற புளி இதுல வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து உருட்டி உருட்டி இந்த புளி ஜாடியில வந்து நம்ம போட்டு வச்சிடலாம். அப்பதான் டக்குன்னு நம்ம வந்து ஸ்கூல் டைம்ல ஏதோ ஒரு அவசரத்துல வந்து நம்ம புளி எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம ரசத்துக்கான புளி, சாம்பாருக்கான புளின்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியா அழகா எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு கிள்ளி போட்ட சாம்பார், காய் போட்ட சாம்பாருக்குலாம் வந்து புது புளி யூஸ் பண்ணிப்பேன். இந்த கார குழம்பு, மீன் குழம்பு அந்த மாதிரி குழம்புக்குலாம் வந்து பழைய புளி வச்சிருக்கேன். அதையுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேர்ந்தாப்புல தான் போடுவேன், தனியா வந்து போடாம இதுல வந்து கொஞ்சமா சேர்த்து தான் போடுவேன். அந்த மாதிரி போடுறப்ப பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து கொஞ்சமா வந்து அது கூடவே வந்து உருட்டி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம உருட்டி வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம டைம் வந்து டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், நம்ம டைமும் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். டெய்லியுமே யோசிப்பேன் நான் ஸ்கூலுக்கு அவசரத்துல வந்து சாம்பாருக்கு என்ன புளி எடுக்கிறப்ப டெய்லியுமே உங்க கூட வந்து காலையில சண்டை போட வேண்டியதா இருக்கு, எடுத்து ஃப்ரீயா இருக்கிற டைம்ல இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். அந்த மாதிரி ஃப்ரீயா இருக்கிற டைம்ல இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க, நம்மளுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த tips வந்து. இந்த டப்பாலாம் வந்து நான் 1 இயருக்கு வந்து புளி வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிற டப்பா. டெய்லியுமே யூஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த புளி டப்பால வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிருவேன். ரசத்துக்கு, குழம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக அந்த மாதிரி தான் உருட்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி உருட்டி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
அதுவும் காலையில நம்ம ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கிளப்புறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா செஞ்சாலும் பாத்தீங்கன்னா டைமே ஏதாவது அந்த மாதிரி டைம்ல வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஜாமான் கூடயா வச்சிருப்பாங்க. ஜாமான் வந்து நிறைய சேர்ந்த பிறகு அதுக்கப்புறம் கழுவுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தப்பை வந்து செய்யவே செய்யாதீங்க. சின்ன ஜாமான் கூட இருந்தாதான் பாத்தீங்கன்னா நம்ம ஜாமான் வந்து கொஞ்சம் சேர்ந்தாலும் உடனே வந்து கழுவுற மாதிரி இருக்கும். சீக்கிரம் அந்த ஜாமானை வந்து கூடையில வந்து நிறைய ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கழுவி விடுவோம். அந்த மாதிரி நம்ம ஜாமான் கழுவி வைக்கிற கூடை வந்து ரொம்ப சின்னதா இருந்ததுன்னா டக்குன்னு வந்து நம்ம இருக்கிற ஜாமானை வந்து கழுவி வச்சிருவோம். அது காஞ்ச பிறகும் பாத்தீங்கன்னா டக்குன்னு எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வந்து ஜாமான் கழுவி வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ். அதனாலதான் பாத்தீங்கன்னா நான் சின்னதா வந்து இந்த ஜாமான் கூட வச்சிருக்கேன். இது வந்து இந்த ஜாமான் கூட வந்து இந்த செவுத்தை ஒட்டி இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா நான் வந்து ஜாமான் இவ்வளவு தூரம் வரைக்கும் நான் வைக்கலாம். வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த செவுத்து ஓரத்துல வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஜாமான் வந்து கழுவி கழுவி வைக்கிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இடம் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால ஜாமான் கழுவி வைக்கிற கூட வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா வச்சுக்காதீங்க, சின்னதா வச்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அடுத்த டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூஜை ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா விளக்குக்கு ஏத்துறதுக்கு வந்து எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த எண்ணெயிலே வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் வந்து டெய்லியுமே போட்டு வந்து ஏத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை அடிக்கடி பாத்தீங்கன்னா நம்மளால டெய்லியுமே வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் வந்து நம்ம போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால இந்த மாதிரி எண்ணெய் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்றப்ப பாத்தீங்கன்னா நம்ம எண்ணெய் வந்து ஊற்றி ஃபுல்லா வந்து வச்சுட்டு எண்ணெய் வந்து வாங்கி நம்ம ஸ்டோர் பண்றப்ப அது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம இதெல்லாம் வந்து வாசனை பொருள்லாம் போட்டுட்டே இருக்க முடியாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அதுக்குள்ள வந்து நம்ம ஏலக்காய் வந்து நம்ம முழுசா போடாம இந்த மாதிரி ஏலக்காவை நல்லா உடைச்சிட்டு அந்த வாசனை நல்லா இறங்குற மாதிரி வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா ஏலக்காய் வந்து தட்டி கூட அந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் போட்டு வச்சு நம்ம விளக்கேத்துறப்ப பாத்தீங்கன்னா அந்த விளக்கு எரிய எரிய பாத்தீங்கன்னா நம்ம வீடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு தெய்வீக வாசனை மாதிரி நல்லா வாசனை நல்லா ஒரு சூப்பரா இருக்கும். இப்போ வந்து 2 ஏலக்காய் வந்து போட்டிருக்கேன். அது கூடவே வந்து கொஞ்சமா வந்து ஜவ்வாது வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ஜவ்வாதோட அந்த விளக்கு எரியறப்ப பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையா இருக்கும். ரொம்ப அதிகமாலாம் சேர்க்கல, ஒரு இந்த அளவுக்கு ரெண்டு ரெண்டு இது சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் வந்து இதுல கொஞ்சமா வந்து பச்சை கற்பூரத்தை நல்லா வந்து நுணுக்கி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது கரையவே கரையாது. அதனால கையில நம்ம போடுறப்பவே பாத்தீங்கன்னா நல்லா தூள் மாதிரி நசுக்கி வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பாத்தீங்கன்னா தசாங்கம் நிறைய பேருக்கு தெரியும் தான் நினைக்கிறேன். அந்த தசாங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா அந்த தூள் மாதிரி கொஞ்சம் போட்டு விட்டுக்கோங்க. இந்த வாசனையோட அந்த விளக்கு எரியறப்ப பாத்தீங்கன்னா இந்த எண்ணெயை ஊற்றி அந்த விளக்கு ஏத்துறப்ப பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு வாசனையா ஒரு சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த டிப்பை வந்து. எப்ப நம்ம விளக்கு ஏத்துறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இது நல்லா இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. நம்ம விளக்கு ஏத்துறப்ப அந்த எண்ணெய் வந்து ஊற்றி ஏத்துறப்ப நல்லா ஒரு வாசனையா சூப்பரா இருக்கும். தெய்வீக மனமா இருக்கும் நம்ம வீடே. எப்பவுமே நம்ம காலையிலயும் ஈவினிங் வந்து விளக்கேத்துற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி விளக்கேத்துறப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து காலையிலயும் ஒரு தீக்குச்சி, ஈவினிங் பாத்தீங்கன்னா ஒரு தீக்குச்சி தான் ஏத்துவேன். அந்த மாதிரி தீக்குச்சி ஏத்துறப்ப பாத்தீங்கன்னா நம்ம
அதை தூக்கி நம்ம பூஜை ரூம்லேயே போட்டுருவோம். அந்த மாதிரி அங்கங்க இந்த மாதிரி மேலே போடாம இந்த மாதிரிலாம் போடாம தனியா இதுக்குன்னு ஒரு அகல் வந்து வச்சுக்கோங்க. தனியா ஒரு இடத்துல வச்சுட்டு இந்த மாதிரி டெய்லியுமே வந்து நம்ம விளக்கு இந்த தீக்குச்சி வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுட்டா வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம பூஜை ரூம் கிளீன் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம எடுத்து பூஜை ரூமை வந்து கிளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டியா ஒரு அகல் வச்சுட்டா அதுல வந்து போறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். பூஜை ரூமும் பார்க்கறதுக்கு நல்லா கிளீனா இருக்கும். ஒரு ஓரமா வச்சுட்டா நம்ம எப்ப வத்தி குச்சால ஏத்துறோமோ அப்ப வந்து அதுல வந்து நம்ம வேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி பாத்தீங்கன்னா விளக்கு திரி, இந்த மாதிரி குங்குமம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் வந்து எடுக்க வேண்டியதா இருக்கும். அது அது ஒரு தனி டப்பால இருந்தா அப்பப்ப வேற வேற டப்பா வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து நம்ம வாங்கி வச்சுட்டா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ஆன்லைன்ல கிடைக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இந்த மாதிரிலாம் கிடைக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி திருச்சல், பஞ்சு திருச்சல், அந்த வந்து பாத்தீங்கன்னா இந்த நூல் திரி, இந்த குபேர திரி, குங்குமம், இந்த மாதிரி தனித்தனியா வந்து போட்டு வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். அப்பப்ப ஒரு ஒரு பொருளுக்கு எடுக்க தேவையில்ல. இந்த ஒரு டப்பா வந்து எடுத்தாலே நம்ம பூஜைக்கானது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கலாம். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, நாமக்கட்டி இதெல்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம இடமும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இடம் வந்து நிறைய சேவ் ஆகும். ஒரு ஒரு டப்பாவை வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா இடம் வந்து ரொம்ப அடைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இடமே வந்து நம்ம சேவ் ஆகும் நிறைய. நம்ம ஒரு டப்பா எடுத்தாலே வந்து பூஜைக்கான எல்லாமே வந்து இதுல இருந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டப்பா வந்து யூஸ் வச்சுக்கிட்டா நம்ம எல்லாத்துக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். kitchen உ கூட பாத்தீங்கன்னா நம்ம எதனா மசாலா ஸ்பைசஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க பஞ்சகவ்ய விளக்கு, அப்புறம் பூஜை ரூம்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே மங்கள பொருட்கள்லாம் இருக்கணும் இல்லையா, மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, பஞ்சு திரி வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட நிறைய இருக்கும். இந்த மாதிரி பஞ்சு திரியை வந்து பாருங்களா எவ்வளவு வச்சிருக்கேன். அப்பப்ப இது அடிக்கடி இங்க பஞ்சு திரிலாம் கிடைக்காதுன்றதால டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போறப்ப பாத்தீங்கன்னா அங்க வந்து நிறைய வந்து வாங்கி வச்சுப்பேன். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறதா. எதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பூஜை ரூம்ல வந்து நம்ம பூஜை பண்றப்ப அப்பதான் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லாம எல்லாமே வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து திருப்பதியில இருந்து வாங்கிட்டு வந்த ஒரு சாம்பிராணி, இதுவுமே இதுல வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்தோடனே நம்ம பூஜைக்கான எல்லாமே வந்து நம்ம இதுலயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லியுமே பாத்தீங்கன்னா வீடு வந்து பெருக்குவோம். நம்ம வீடு எப்பவுமே கிளீனா இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம டெய்லியுமே வீடு பெருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த சைட்ல இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதா ஒட்டனை வந்து இருக்கும்.
ஒட்டனெல்லாம் இருக்கும்.
அந்த மாதிரி டெய்லி பெருக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறப்பவே வந்து நம்ம இந்த தொடப்பத்தால இந்த மாதிரி வந்து நம்ம ஒட்டடையை வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி அடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம டீப் கிளீன் பண்றப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாவே இருக்கும். ரொம்ப எட்டுற அந்த தொடப்பம் வந்து நம்ம எட்டுற தூரத்துக்கு வந்து எது வந்து நம்ம பாக்குறோமோ அப்பெல்லாம் வந்து பாக்குறப்ப வந்து நம்ம இந்த ஒட்டடையை எடுத்துட்டா நம்ம வீடு எப்பவுமே பாக்குறப்ப நான் கிளீனா இருக்கும். யாருன்னா வந்தா கூட பாத்தீங்கன்னா வீடு வந்து கிளீனா இருக்கு, ஒட்டடெல்லாம் இல்லாம அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதனால எப்ப வந்து நீங்க வீடுலாம் பெருக்கிறீங்களோ அப்ப வந்து இந்த மாதிரி இந்த வீட்டோட கார்னர்ல வந்து இந்த மாதிரி தொடப்பத்தை போட்டு நம்ம தொடச்சி எடுத்துருங்க. அடுத்த டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம எப்பவுமே காலையில எந்திரிச்ச உடனே நம்ம போற இடம்னு பாத்தீங்கன்னா பாத்ரூம் தான். அந்த பாத்ரூம் எப்பவுமே காலையில நம்ம போய் பாக்குறப்பவே வந்து கொஞ்சம் நீட்டா இருந்தாதான் நம்மளுக்கு மைண்டே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பாத்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம
நம்ம குளிச்சுட்டு போடுற துணி வந்து அழுக்கு துணி வந்து இந்த மாதிரி நம்ம பாக்குறப்பவே வந்து ஒரு மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி போடாம இந்த துணியெல்லாம் வந்து எடுத்துட்டு
எடுத்துட்டு இந்த மாதிரி பாத்ரூம்லேயே வந்து பசங்க ட்ரெஸ் மாத்தினாலும் ட்ரெஸ் வந்து குளிச்சுட்டு மாத்துறதுனாலும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பக்கெட் ஒன்று வச்சிருக்கேன், அதுல வந்து போட்டு வச்சிருவேன். இதுக்கு வந்து நம்ம பக்கெட் தான் யூஸ் பண்ணல, நிறைய வந்து இப்ப அழுக்கு துணி எல்லாம் போடுறதுக்கான பாக்ஸ் வந்து கிடைக்குது, அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அழுக்கு துணி போடுறப்ப நம்ம குளிக்கிற சோப்பு வந்து நம்ம குளிக்கிறதுக்கு வந்து நம்ம சோப்பு வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த கவரை வந்து எடுத்துட்டு அதை நம்ம அப்படியே தூக்கி போடாம அந்த கவரை வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். அந்த அழுக்கு துணியோட ஸ்மெல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் பாத்தீங்கன்னா, அந்த ஸ்மெல் வராது. இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிடலாம். அழுக்கு துணி வந்து நம்ம எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் வாசனையா இருக்கும். இந்த மாதிரி நம்ம எப்ப புது சோப்பு நம்ம யூஸ் பண்றோமோ அப்பெல்லாம் வந்து பிரிக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த சோப்போட கவர் வந்து அந்த டப்பாவிலே வந்து போட்டு வச்சிருங்க. பசங்களும் வந்து ஸ்கூல் விட்டு வர்றப்ப அந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ் அவுத்த உடனே நீங்க பாத்ரூம்ல வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். பாத்ரூமுக்கு வெளியில வந்து இந்த மாதிரி ஒரு வாளி நான் அழுக்கு துணி வந்து போடுற மாதிரி இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டா பாத்ரூம் எப்பவுமே பாக்குறதுக்கு நீட்டாவும் இருக்கும், நம்மளுக்கும் வந்து டென்ஷன் இல்லாம இருக்கும். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இது எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். டிவி ரிமோட் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து நம்ம டிவி பார்ப்போம். அடுத்தது வந்து ரிமோட் வந்து எங்க போகுதுன்னே தெரியாது. போன் இருந்தாலும் பாத்தீங்கன்னா போனுக்கு வந்து ஒரு மிஸ்டு கால், போன் வந்து காணாம போனாலும் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா கண்டுபிடிச்சிடலாம். அந்த ரிமோட் வந்து காணாம போயிடுச்சுன்னா அதை கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கான டிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டிவிக்கு அதுக்கு அந்த ரிமோட்லாம் வந்து காணாம போகுது. டிவிக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா ஒரு ஸ்டாண்டு இந்த மாதிரி ஒரு டப்பா போட்டு ரிமோட் வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அப்பதான் அந்த ரிமோட் வந்து நம்ம டிவி பார்த்த உடனே எடுத்துட்டு வந்து இங்க வச்சிடலாம். அடுத்து ரிமோட் வந்து எங்கேயும் காணாம போகாது. நம்ம டிவி பார்த்து முடிச்சுட்டு இங்க வந்து வச்சிடலாம். அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஒயர்ல வந்து சார்ஜ் போடுற ஒயர்லாம் வந்து அங்கங்க கச்சாமுச்சான்னு இருக்காம இந்த மாதிரி டிவிக்கு பக்கத்துலேயே வந்து சார்ஜ் வந்து போட்டுட்டு அந்த மாதிரி வச்சுக்கிட்டா வீடு வந்து பாக்குறதுக்கு ரொம்ப நீட்டா இருக்கும்.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம.